ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து தக்காளி குருமா. இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க இப்போ குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குருமா செய்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் நான் 2 பெரிய வெங்காயம் நீளமாக அரைஞ்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் மிளகாயெல்லாம் சீக்கிரம் வேகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்தி வதக்குங்க, சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற அதையும் சேர்த்திக்கலாம். நான் வந்து தக்காளி அரைச்சும் சேர்த்த போகிறேன். ஏன்னா அதை வந்து அரைச்சி சேர்த்துனா தான் நம்ம குருமா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இந்த இது கூட சேர்த்திக்கலாம். தக்காளி வந்துருச்சு, அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இதுக்கப்புறம் நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன பட்டை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் போல் துருவன தேங்காய் சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டு மாதிரி. இப்போ பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தக்காளி கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு எல்லாத்துக்குமே போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பொடியுப்பை விடவே கல்லுப்பு ரொம்ப நல்லது. இப்போ 2 நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ குருமா வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.